வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் மண் பாத்திரங்கள்லாம் வாங்கியிருந்தேன். அதை எப்படி பழக்கலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பழக்கிறதுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண் பாத்திரத்தை நீங்கள் வாங்கிட்டு உடனே அப்படியே சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இதில் கொஞ்சம் சில ப்ராசஸிங்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அதை பண்ணிட்டு தான் நீங்கள் அதுக்கப்புறம் சமையலுக்கு யூஸ் பண்ணணும். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையலுக்கு உடனே நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மண் வாடை வந்து அதில் வரும். அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னா மண் சட்டி வந்து உங்களுக்கு அதிக நாள் உழைக்கணும் அப்படின்னா இந்த ப்ராசஸிங்கை பண்ணிட்டு தான் நீங்கள் அதை பண்ணணும். அப்படின்னா தான் நீங்கள் அதிக நாள் அதை யூஸ் பண்ண முடியும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அதை அப்படியே நான் விட போகிறேன். எல்லாமே நல்லா அதில் மூழ்கிற அளவுக்கு நம்ம அப்படியே போட்டுடலாம். இதில் ஆல்ரெடி இதோடைய ஷார்ட்ஸ் ஒன்று நான் போட்டிருப்பேன். இதெல்லாம் என்ன ப்ரைஸில் நான் வாங்கியிருந்தேன், இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்றத சொல்லியிருப்பேன். அதை அந்த வீடியோவும் இந்த வீடியோவுக்கு கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் பெரிய பாத்திரம் அப்படின்றதுனால அது ஃபுல்லாகவே வந்து தண்ணி ஊற்றி அப்படியே நான் வச்சிட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்கும் இந்த மண் பாத்திரத்தில். அந்த ஹோல்ஸ் வழியாக பபுள்ஸ் எவ்வளோ அழகாக வருது அப்படின்றத நீங்களே இதில் பார்க்கலாம். அந்த மண் பாத்திரத்தில் நம்ம சமைக்கும்போது ஒரு டேஸ்ட்டு கிடைக்க காரணம் இந்த குட்டி குட்டி ஹோல்ஸ் தாங்க. இப்போ ஒன் டே ஆயிடுச்சு. ஒன் டே ஆனதுக்கப்புறம் அந்த தண்ணி ஃபுல்லாக நான் கொட்டிட்டேன். கொட்டிட்டு தேங்காய் நார் எடுத்திருக்கேங்க. அந்த தேங்காய் நார் எடுத்து நல்லா அப்படி தேய்ச்சிக்க போகிறேன். இதில் நான் சோப்போ லிக்விடோ எதுவுமே யூஸ் பண்ணலை, கெமிக்கல்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் அப்படியே நான் தேங்காய் நார் வச்சு ஃபுல்லாக வந்து நல்லா தேய்ச்சிக்க போகிறேன். அரிசி மாவு இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் அரிசி மாவு கூட லைட்டாக வந்து இதில் ஆட் பண்ணி தேய்ச்சிக்கலாம். அதாவது நீங்கள் சோப்போ லிக்விடோ வச்சு தேய்க்கும் போது அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த சோப்பில் உள்ள கெமிக்கல்ஸ் எல்லாமே வந்து சோப்பு வந்து அப்படி நம்ம அந்த குட்டி குட்டி ஹோல்ஸில் போய் செட்டில் ஆயிரும். ஸோ நீங்கள் சமைக்கும் போது அதை நீங்கள் வந்து உங்களுடைய சமையலில் அது வந்து மிக்ஸ் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால் அதை அவாய்ட் பண்ணிடுங்க, சோப்பு யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம அப்படியே வெயிலில் வைக்க போகிறோம். ஒரு 5 ஹவர்ஸ்லேருந்து 8 ஹவர்ஸ் வரைக்கும் வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க. இதை இந்த ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப நாள் வந்து மண் பாத்திரங்கள் எல்லாமே உழைக்கும். அதுக்காக தான் இது எல்லாமே நம்ம செய்கிறோம். ஸோ கொஞ்சம் வந்து சிரமம் பார்க்காம இது எல்லாமே செஞ்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மண் பாத்திரத்தில் நீங்கள் ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மண் பாத்திரத்தில் நான் அடுத்த நாள் எடுத்திருக்கேன். அடுத்த நாளில் அரிசி களைஞ்ச தண்ணி இதில் வச்சுருக்கேங்க. இது நல்லா கொதித்ததும் அதை தூக்கி நான் தூர ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மீனெல்லாம் கழுவி வச்சுருக்கேன் மீன் குழம்பு வைக்கிறதுக்காக. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், புளி எல்லாமே போட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் வீட்டில் மீன் எல்லாம் போட்டாச்சு. மீன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்து கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, மீன் உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கரண்டி யூஸ் பண்ணாமல் கிளாத் எடுத்துக்கோங்க. கிளாத் எடுத்துகிட்டு இதே மாதிரி சட்டியை வந்து இதே மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஒரு சுற்று இதே மாதிரி சுற்றுனீங்க அப்படின்னா அழகாக வந்து மீன் எல்லாமே வந்து நம்ம கரண்டி யூஸ் பண்ணி கிண்டின மாதிரி அழகாக வந்து ஒன்று போல் இதாயிரும். திருப்பியும் காமிக்க பாருங்கள். இதே மாதிரி நல்லா சுற்றி விட்டுருங்க. அவ்வளோதாங்க.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி கண்டிப்பாக மீன் குழம்பு டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா நான் இன்றைக்கி மண் பாத்திரத்தில் சமையல் பண்ணியிருக்கேன். மண் சட்டியில் சமைக்கிறது ஒரு டேஸ்டியான சமையலுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மெயின்டைன் பண்ணுறது வேணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து நமக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இப்போ தாளித்து ஊற்றியாச்சுங்க. எங்கள் திருநெல்வேலி ஸ்பெஷல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. யாரெல்லாம் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.